Good morning friends. இன்றைக்கி நான் உங்களுக்கு மீன் அமிலம் செய்கிறத உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நான் வீக்லி ஒன்ஸ் நான் மீன் இறா எல்லாம் வாங்குவேன். இதோட வேஸ்ட்டு சேகரித்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஒரு கிலோ போல் இருக்கும். மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம கரெக்டாக கூட போடலாம். எவ்வளோ வெயிட் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வெல்லத்தை எடுத்துக்கணுங்க. நான் இது வந்து தோராயமாக ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் போடுவேன். ஒன்றும் இல்லை, இந்த வேஸ்ட்டை எடுத்துக்கிட்டு இது கூட வெல்லத்தை மிக்ஸ் பண்ண வேண்டியது தான்.
வெல்லத்தை இது கூட கலந்துருக்கேன். இதை நான் பொடி பண்ணி போடணும்னு அவசியம்லாம் இல்லை. இது நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா அதுவே தானாக இதாகிடுங்க, மிக்ஸ் ஆகிடும். இது உங்களுக்கு ரெடியான நாற்பது நாள் இதை நம்ம கலந்து வைக்கணும். ரெடியானோன்னா நம்ம செடிகளுக்கு எடுத்து யூஸ் பண்ணலாம்.
இதை அப்படியே ஒரு பெரிய கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை கொஞ்சம் ஷேக் பண்ணி விட்டுவேன். நாற்பது நாளுக்கு அப்புறம் இதை கொஞ்சம் நூறு நூறு எம்எல் எடுத்தேன்னா பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து இது செடிகளுக்கு அடிப்பேன். இது ரொம்ப செடிகளுக்கு வளர்ச்சி ஊக்கிய நல் நல்லா செயல்படுது. நல்லா காய்கள் நல்லா இருக்குது, செழிப்பாக இருக்குது.